வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜகவுக்கு தண்ணி காட்டும் எடப்பாடியார் மௌனம் காப்பது ஏன்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது பழைய எடப்பாடி பழனிசாமி தற்போது இல்லை என்று மக்கள் மத்தியில் கூறப்படுகிறதா. விஜயகாந்த் நடிக்க சத்திரியன் திரைப்படத்தின் மூலம் பழைய பன்னீர்செல்வமா வரணுமா என்ற வசனம் போல் தொண்டர்கள் எண்ணத்திலும் ஏற்றாற்போல் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழைய பழனிசாமி வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது அவர் அமைதியாக இருந்து சரியான நேரத்தில் பாஜகவுக்கு தண்ணீர் காட்டுவார் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. அந்த வகையில் தான் அதிமுகவின் ஒரே பலம் இரட்டை இலை சின்னம் மற்றும் அந்த கட்சிக்கான குறிப்பிட்ட அளவிலான வாக்கு சதவீதம் இப்போது கூட அதிமுகவுக்கு 20% வாக்கு என்பதே திமுக ஏற்றுக்கொள்கிறதா. எனவேதான் அதிமுக இன்னும் கொஞ்சம் கவனமாக தேர்தல் பிரச்சாரம் செய்தால் சரியான நேரத்தில் அமைத்தால் நிச்சயம் 25 முதல் 30% வரை வாக்குவாதம் பெற வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறதா. அதாவது அதிமுக இருக்கும் மிகப்பெரிய பலம் திமுக ஆட்சியில் ஏற்பட்ட அதிருப்தி தான். டாஸ்மாக் ஊழல் உள்பட பல ஊழல்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தியும் ஏற்படுத்தியுள்ளதா. அது மட்டுமின்றி 1000 ரூபாய் திட்டம் என்பது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் 1000 ரூபாய் கிடைக்காதவர்கள் அதிருப்தியிலும் உள்ளனர் என்பதும் கூறப்படுகிறதாம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்குத்தான் 1000 ரூபாய் என்ற நிலையில் பல குடும்பங்களுக்கு மாமியாருக்கு அந்த பணம் போய் சென்று விடுகிறதாம். அதனால் மருமகள் கோபமாக அதிமுக தான் ஓட்டு போடுவார்கள் என்றும் கூறப்படுகிறதாம். எனவே இந்த 1000 ரூபாய் விவகாரம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதோ அதே அளவுக்கு தான் நெகட்டிவாகவும் பார்க்கப்படுகிறது என்று கூறப்படுகிறதாம். ஆனால் அதே நேரத்தில் 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு 2000 ரூபாய்க்கு தேவையான விலைவாசியை ஏற்றிவிட்டு சொத்து வரி, தண்ணீர் வரி உள்பட பல வரிகளும் ஏறிவிட்டதாம் என்பதுதான் மக்கள் மத்தியில் அதிருப்தியாக பேசப்படுகிறது. திமுக ஆட்சி மேல் உள்ள அதிருப்தி காரணமாகவோ அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது சக்தி வாய்ந்த தலைவராக ஆகிவிட்டார் என்றும் கூட்டணி ஆட்சி என்று பாஜக சொல்வதை அவர் மறுக்கவில்லை என்றாலும் சரியான நேரத்தில் அவர் பதிலடி கொடுப்பார் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதாம். அவர் பொறுமையாக இருப்பதற்கு காரணம் தேர்தல் ரிசல்ட் வரும் என்பதுதான். தேர்தல் முடிவுகளின் தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும் அளவுக்கோ அல்லது பாஜக இல்லாமல் மற்ற கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைக்கும் அளவுக்கு வந்துவிட்டால் நிச்சயம் அவர் ஆட்சியில் பங்கு என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார் என்பது இப்போது தேவையில்லாத எந்த பிரச்சனையும் கிளற வேண்டாம் என்றுதான் அமைதியாக இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி மொத்தத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா அளவுக்கு ஆளுமை திறனாக தலைவராகவும் இல்லாவிட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுக்கு ஒரு சரியான தலைவர் என்றுதான் அவர் கட்சி வட்டாரங்கள் கூறி வருகிறதா. திமுக கூட்டணி மற்றும் புதியவரனாக விஜய் கூட்டணியை சமாளித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் மக்கள் மத்தியில் பார்வையாக பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.